ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 27 ஜனவரி 2025, இன்று திங்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். ஒன்று இடமிருந்து வலம். ஆண்டாள் பஜனை சுண்டல் கோலம் என்றதும் நினைவுக்கு வரும் மாதம். இது எல்லாருக்குமே தெரியும், மார்கழி மாதம் தான் அது. மார்கழி. ஒன்று மேலிருந்து கீழ் போடலாம். அமைச்சர் என்ற சொல்லுக்கு முன்னால் சேர்த்து அழைக்கப்படுவது மான ஆரம்பிக்கும். அமைச்சருக்கு முன்னாடி என்ன போடுவாங்க? மாண்பு மிகு அமைச்சர்ல, மாண்பு மிகு. சரி, இது பார்க்கலாம். ஏழு இடமிருந்து வலம் பூல ஆரம்பிக்குது, என்னன்னு பார்க்கலாம். டேஸ் வாசிக்கும் பழக்கம் இளைஞர்களுக்கிடையே குறைந்து வருவது வருந்தத்தக்கது. இது வந்து புத்தகம் வாசிக்கும் பழக்கம். புத்தகம் போட்டுறேன். இப்போது காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் மீடியா தான். ஃபேஸ்புக்கு அப்புறம் வந்து யூடியூப் நிறைய பார்க்க ஆரம்பிக்கும் போது புத்தகம் பார்ப்பதற்கான நேரம் குறைந்து விடுகிறது. உண்மை அதுதான். அதை குறைச்சா இது வந்து கூடிரும். சரி, ரெண்டு மேலிருந்து கீழ் கதைன்ட்டு இருக்குது. இந்த பாடப்பிரிவில் தலை சிறந்து விளங்கினார் ராமானுஜம். கணிதம் தான், கணிதம் எது ராமானுஜம். அடுத்தது வந்து 10 இடமிருந்து வலம் கூல ஆரம்பிக்குது. நாமார்க்கும் டேஸ் அல்லும் நமனை அஞ்சும், நாமார்க்கும் குடி அல்லும் நமனை அஞ்சும். பாரதியார் சொன்னது. நாம் யாருக்கும் அடிமை குடி அல்ல அப்படின்ட்டு வந்து அர்த்தம். யமனை அஞ்சும், நமனை அஞ்சும். சரி, 11 மேலிருந்து கீழ் டீயில் ஆரம்பிக்குது. சில நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கும் பிரபல சீன செயலி டிக்டாக்கு. நம்ம முன்னாடியே வந்து பேன் பண்ணிட்டோம் இந்தியாவில். அமெரிக்கா இப்போ தான் பண்ணாங்க டிக்டாக் வந்து. இது சீன செயலி என்ன பண்ணுதுன்னா, அந்த எந்த நாட்டில் வந்து உபயோகிக்கிறாங்களோ அந்த நாட்டு அவங்களோட உபயோகிக்காளர்களான அவர்களுடைய தகவல்கள்லாம் திருடி சைனாவுக்கு விற்குது. உபயோகிக்கிறவங்களோட தகவல்லாம் இருக்குது இல்லையா? நீங்கள் வந்து உபயோகிக்கும் போது உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களை பற்றிய தகவல் எல்லாம் கொடுப்பீங்க. அதையெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா எடுத்துகிட்டு இங்கேருந்து சைனாவில் இருக்கிற சர்வரில் போய் சேவ் பண்ணி அங்கே இருக்க அரசாங்கத்துக்கிட்ட வந்து அதை வந்து ஷேர் பண்ணுது. இது வந்து பண்ணக்கூடாது. இது வந்து இந்த தகவல்களை வந்து அவங்க தவறான வேலைக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அமெரிக்காவில் வந்து கேட்டாங்க, இந்த சர்வர் வந்து நீங்கள் சைனாவுக்கு வெளியே சைனாவில் வைக்கக்கூடாது, அமெரிக்காவுக்குள்ளேயே வைக்கணும், வேறு எங்கேயும் சர்வர் வைக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா வந்து இந்த செயலியை தடை பண்ணுவோம் நாங்கள். அவங்க வந்து நாங்கள் வெளியே தான் வைப்போம், சைனாவில் தான் வைப்போம் அப்படின்ட்டாங்க. அதனால் தடை பண்ணிட்டாங்க. சரி, 15 இடமிருந்து வலம் டான்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். பீமனின் மகன், பீமனின் மகன் கடோத்கஜன் இல்லை, கரெக்டாக கடோ. அப்போ டிக்டாக் கடோ வராதே, கடோத் கஜன் க வருதா பார்க்கலாம் இருங்க. 12 மேலிருந்து கீழ். பாடல் நிகழ்ச்சியில் இறுதியாக இடம்பெறுவது மங்களம். ம இங் க ல இம். இது இன்னானும் பார்த்துட்றேன். 9 மேலிருந்து கீழ். கவிதை எழுதுபவன். கவிதை எழுதுபவன் வந்து கவிஞன் தான். கடா கஜன் வருது, கண்ணன் வருது. கடாத் கஜன் அப்படின்னு போட வராங்க. பட் கடோத் கஜன் தான் அப்படின்னு அவர் பேர் வரும். டோ வரும். டிக்டோக் இல்லை, டிக்டாக் தான் அது. ஸோ இங்கே ஏதோ ஒரு சிறு பிரச்சனை இருக்கிறது, சரியாக கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கடோத் கஜன், டிக்டாக் ரெண்டும் பொருந்தி வரல. அடுத்தது வந்து இதுக்கு போயிடலாம். 12 இடமிருந்து வலம் மவின்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். 60 ஆண்டுகள் நிறைவு கொண்டாட்டத்தை இப்படி குறிப்பிடுவது உண்டு. மணி விழா. 19 இடமிருந்து வலம் இம் இருக்குது. டேஸ் சம்மதம் என்ற நோக்கம் பிரச்சனைகளை தணிக்க உதவும். இது வந்து இம் இருக்குது. எம் மதமும் சம்மதம் பிரச்சனையை தணிக்க உதவும். எம் மதமும், எம் மதமும். 19 மேலிருந்து கீழ் 7 ஆரம்பிக்குது. கணம், கணம் வந்து எடை. 21 இடமிருந்து உள்ள வலம் டைல முடியுது. உயரக்குறைவு, உயரக்குறைவு வந்து குட்டை. 18 மேலிருந்து கீழ் கூல முடியுது. காளிதாசரின் ஒரு பிரபல காவியம் டேஸ் வம்சம். இது வந்து ரகுவம்சம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். 20 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. பூனைக்கு யார் டேஸ் கட்டுவது? பூனைக்கு யார் மணி கட்டுவது? 17 மேலிருந்து கீழ் மூ இருக்குது. குஜராத்தில் உள்ள பிரபல கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம். இது வந்து அமுலுங்க. நம்ம ஊர்லேயும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அமுல் மில்க் ப்ராடக்ட்ஸ். வந்து பார்த்திங்கன்னா அமுலோட வெண்ணெய், அமுலுடைய ஐஸ்கிரீம் எல்லாம் இங்கேயே கிடைக்குது நம்ம ஊர்லேயே. 17 இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. சோகம், சோகத்துக்கு வந்து என்ன சொல்ல வர்றாங்க? ஆள அவலமா, அவளையும் வேவன் பார்த்துடலாம். 14 மேலிருந்து கீழ். தலைக்கணம், தலைக்கணம் வந்து வம்னு முடியும். அவலம்னா இதுக்கா வம்னு முடிகிறது தலைக்கணம் என்ன சொல்லலாம்? கர்வம் போடலாமா? கர்வம், இதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 14 இடமிருந்து வலம் காவான்ட்டு. அம்பு, அம்புனா கணை. 13 மேலிருந்து கீழ். தமிழக முதல்வரின் மகன்தான் தமிழக டேஸ் முதல்வர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொல்கிறாங்க. 13 இடமிருந்து வலம் தூள ஆரம்பிக்குது. வழிபடு, வழிபடு வந்து துதி.
6 மேலிருந்து கீழ் தீல முடியுது. குறவன் ஆண்பால் என்றால் பெண்பால், பெண்பால் வந்து குரத்தி. 8 இடமிருந்து வலம் ரால முடியுது. டேஸ் வேகத்தில் திரும்பி வந்து விட்டான். சென்ற வேகத்தில் திரும்பி வந்து விட்டான் போடலாம். 4 மேலிருந்து கீழ் சேல முடியுது. அப்படி ஒரு வார்த்தை சேல முடியுது என்னது? இல்லை, 4 கொடுக்கல, 3க்கு அப்புறம் 6 தான் கொடுத்துருக்காங்க மேலே இருந்து கீழ். அப்போ இந்த வார்த்தையே கிடையாது. அப்புறம் இது போட்டுடலாம். அப்போ 4 இடமிருந்து வலம். வளர்த்த டேஸ் மார்பில் பாய்ந்தது போல. வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது போல. 5 வந்து இடமிருந்து வலம் பார்த்துடலாம். கழிமுகத்தையொட்டி அமைந்திருக்கும் உப்பு நீர் நிறைந்த நீர்வழி. உப்பு நீர் நிறைந்த நீர்வழி. கழிமுகங்கிறது வந்து ஆறு போய் கடலில் சேருகின்ற இடம் கழிமுகம். அது சுற்றி இருக்கின்ற உப்பு நீர் நிறைந்த நீர்வழி வந்து காயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காயல்பட்டினம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், தூத்துக்குடி பக்கத்தில் காயல். 3 மேலிருந்து கீழ் காண இருக்குது. பஞ்சாபில் உள்ள இந்த பகுதி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கும் இடத்தில் உள்ளது. இது வாகா பார்டர் சொல்கிறாங்க. கரெக்டு, வாகா பார்டர். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீரர்கள் வந்து குடியரசு தினம், சுதந்திர தினம் அப்போ பாருங்கள் வந்து ரெண்டு பக்கமும் வந்து நமக்கு மெயினாக வந்து சுதந்திர தினம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் வீரர்கள் வந்து அந்த மார்ச் நடத்துறது, அப்புறம் வந்து இவங்க வந்து அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க, அவங்க இவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க. அது மாதிரி அந்த இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. யூடியூப் வீடியோஸில் இருக்கும் வாகா மார்ச் அப்படின்னு போட்டிங்கன்னா பார்க்கலாம் நீங்கள். அவன் இருக்குது 17 இடமிருந்து வலம். சோகம், சோகத்திற்கு வந்து அவன் வந்துருச்சு, அவலம் போட்டுடலாம். 16 மேலிருந்து கீழ் இம்முன்னு இருக்குது. ஸ்ரீ ராமானுஜருக்கு தம்பி முறையான இவர் கோவிந்த பட்டர் என்றும் அறியப்பட்டார். சரி, இவர் வந்து அவருடைய சித்தியுடைய மகன், சித்தினா அம்மாவுடைய தங்கச்சியுடைய மகன். இவர் வந்து இவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். அவர் பார்த்திங்கன்னா ராமானுஜருடைய உயிரையும் ஒரு வாட்டி காப்பாற்றிருக்கிறார் கோவிந்த பட்டர். இதில் என்னென்னா வந்து இவர் வந்து சைவ மதத்தை வந்து பின்பற்றிட்டு இருந்தார் கோவிந்த பட்டர் வந்து. அவர் வந்து காளஹஸ்தியில் போய் அங்கேயே தங்கி அங்கேயே வந்து சிவனுக்கு வந்து சேவை செய்துட்டு இருந்தார். ஸோ இவர் வந்து ராமானுஜர் வந்து திரும்பவும் வைணவத்திற்கு மாற்றி அழைத்து வந்தார் அப்படிங்கிறது வந்து வரலாறு. திரும்பவும் வைணவத்திற்கு மாறி அவர் கூடயே இறுதி வரைக்கும் இருந்தார். அப்போ வந்து இவர் வந்து சொல்லிக் கொடுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா ஹரியும் சிவனும் ஒன்று, நீ சிவனை பூஜிப்பதும் இங்கே ஹரியை பூஜிப்பதும் ஒன்று தான், அதனால் கடவுளே ஹரிகரன்கிற பேரில் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை மாற்றி கூட வந்து வைத்திருக்கிறார். சரி, ஸோ இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, எம்பார் இவர் பேர் வந்து.
சரி, 22 இடமிருந்து வலம் இர்ல முடியுது. சமீப தலைநகர குற்றத்தில் யார் அந்த டேஸ் என்ற கேள்வி பிரபலமாகிவிட்டது. சரி, இது யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த குற்ற சம்பவத்தில் பார்த்திங்கன்னா அந்த குற்றவாளிக்கு வந்து ஃபோன் வந்ததாகவும் அப்போ அவன் எடுத்து பேசி சார் அப்படின்னு பேசினான் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அந்த சார் அப்படிங்கிறது வந்து இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்குது. அந்த சார் வந்து இன்னும் யாருன்னு கண்டுபிடிக்கலை. சரி, அவ்வளோதாங்க. இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. குரல் சரியில்லை, அதனால் எதுவும் பாட்டெல்லாம் பாடி உங்களை பயமுறுத்த விரும்பலை அன்றைக்கி. சரியா? இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.